கீழக்கரையில் வந்து இந்த சாலை, இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற சாலை வந்துக்கிட்டு ரொம்ப பிரதான சாலை. இந்த சாலையில் அதுவும் காலையில் 10 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் பக்கத்தில் மீன் கடை இருக்குது. அவ்வளவு வாகனங்கள் போயிட்டு இருக்கும். இந்த இது வந்துக்கிட்டு ஒரு வாரம் ஆச்சு தோண்டி, பைப்பு போடுறேன்னு சொல்லி தோண்டி ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமாக எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. அவ்வளவு மெத்தலை போக்கா இருக்காங்க நகராட்சியிலேருந்து. அது போக அவங்க எந்த லெவலில் போட போகிறாங்க எதுவுமே தெரியாது. சும்மா குழியை தோண்டி வச்சு மண்ணை அள்ளி, இப்போ அதுவும் சரியில்லாத ஒரு இது. இன்னொன்று, இந்த ரோடு பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம், இந்த ரோடை வந்துக்கிட்டு சரி பண்ணித்தாங்க, புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரோடு சரியில்லை, சுத்தமாக சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதையும் அவங்க செவி கொடுத்து கேட்குற மாதிரியா இல்லை. மக்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க. இந்த ரோடும் சரியில்லை. இப்போ நடுவில் வந்து இதை வேற தோண்டி வச்சுட்டாங்க. பயங்கர டிராஃபிக், வாகன போக்குவரத்து அவ்வளவு பிரச்சனையாக இருக்குது. மக்கள் வந்துக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த இடத்துல வந்து கடந்து போக வேண்டியதாக இருக்குது. என் பேர் சுல்தான் சிக்கந்தர்.
அதாவது நம்ம கீழக்கரையில் புதிய பேருந்து நிலையம் செல்லக்கூடிய பாதை, இந்த பாதை மணிஷ் பேக்கரியிலேருந்து அந்த போகக்கூடிய மெயின் ரோட்டில் மீன் மார்க்கெட் இருக்குது. இது போக்குவரத்து எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு பாருங்கள். இங்கே 4 நாளாச்சு இந்த பள்ளம் தோண்டி போட்டுங்க. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வந்து இதை என்னென்னு பார்வையிடலை, கொள்ளலை, அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலை. ஒன்று, இது பிரதான சாலை, இது முக்கியமாக அனைத்து பேருந்துகளும் உள்ளக சென்று வரக்கூடிய பாதை, மீன் கடைக்கு மக்கள் வரக்கூடிய பாதை, பப்ளிக் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இதை இத்தனை பேர் 4 நாளாக ஏன் என்ன வேடிக்கை பார்க்குறாங்கன்னு தெரியல. இந்த தோண்டி போட்ட குழி 4 நாள் அப்படியே இருக்குது, எந்த பணியும் நடைபெறலை. ஏன் இந்த இதுக்கு என்ன காரணம்? இது தக்க நடவடிக்கை எடுத்து தரும்படியாக மாவட்ட நிர்வாகத்தை நான் வேண்டுகிறேன். அதாவது இதை வந்துக்கிட்டு இதோட விடாது, இப்படி கான்ட்ராக்ட் கொடுக்குற ஆட்களை வந்துக்கிட்டு உடனே பணி செய்யக்கூடிய முடிக்கக்கூடிய தருவாயில் உள்ள ஆட்களை மட்டும் பணி கொடுங்க, கான்ட்ராக்ட் கொடுங்க, இல்லையா கொடுக்காதீங்க. எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் உண்டாக்கியிருக்காங்க. இதுக்கு உடனே தக்க நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுக்கும்படியே தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் சையது ரியாஸ் அகமது, வடக்கு தெரு, கீழக்கரை.
இந்த ரோடு வந்துட்டு விவச்சாவடியிலேருந்து நம்ம புதிய பஸ் ஸ்டாண்ட் செல்லும் பாதை இது. நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யலை, குழியை மட்டும் தோண்டி போட்டு போயிட்டாங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வயசான அம்மா அங்கே கிராஸ் பண்ண முடியல. பஸ்ஸு, பைக்கு, காரு எல்லாமே அதிகமான டிராஃபிக் ஜாமு. ஒரு வயசானம்மா அந்த குழியில் விழுந்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் தூக்கி அனுப்பி விட்டோம். இது யாராச்சும் ஒரு ஆள் விழுந்து செத்தாதான் அந்த ரோடு சரி பண்ணுவாங்களான்னு தெரியல. எதுக்கு தோண்டுனாங்கன்னு என்ன ஒன்றுமே புரியல. தோண்டி போட்டு அவங்க பாட்டில் போயிட்டாங்க. காலையிலையும் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக் ஜாம். டிராஃபிக் ஜாம்னா மோசமான டிராஃபிக் ஜாமு. இன்னொன்று, இந்த சைடெலாம் ஸ்கூல் பசங்கள்லாம் சைக்கிளில் போவாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க. போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. பஸ்ஸு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்மை பாதை மாதிரி தான் இது. இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நகராட்சி நிர்வாகம் என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. இது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. நம்ம ரவும் பாலுங்கனுக்குள்ளே பக்கத்தில் தான் கடை வச்சுருக்கோம். நம்ம இருந்து பார்க்கும்போது ரொம்ப மனவேதனை அதிகமாக இருக்குது. சைக்கிளில் போகிறவங்களாம் உள்ளே விழுகிற மாதிரி கண்டிஷனாக இருக்குது. பைக்கில் போகிறவங்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் இந்த நகராட்சி நிர்வாகம். என் பேர் விஜயகுமார்.
இடைஞ்சலாக இருக்குது, நடக்கக்கூட முடியல. அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையாக இந்த குழியை தோண்டி போட்டு போயிட்டாங்க. ஆமாம், எங்கே போனாங்க இருக்காங்களான்னு தெரியல. ஆகையினால இது உடனடியாக இந்த தோண்டி போட்டதை மூடணும். அதுக்குண்டான வழிவகை பண்ணுறதுக்கு நீங்களும் தெரியப்படுத்துங்க, ஏற்பாடு பண்ணுங்கள். வணக்கம்.
என் பேர் மௌலானா.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.